ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த ஆறுதலின் நேரத்திற்காக நான் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த ஆறுதலின் நேரத்தின் மூலியமாக உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நிச்சயமாக ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்கிற பொழுது, ஆண்டவருடைய வார்த்தையை பிடித்து நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை நம்புகிற பொழுது, ஆண்டவருடைய வார்த்தையில நிலைத்திருக்கிற பொழுது, ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையினுடைய எல்லா விதமான இருளையும் இருளான போக்கையும் மாற்றி ஒரு பெரிய வெளிச்சத்தை உண்டு பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து உலகத்தின் ஒளியாக இருக்கிறார் என்று சொல்லி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வருகிற பொழுது, ஒருவருடைய இல்லத்துக்குள்ளே உள்ளத்துக்குள்ளே வருகிற பொழுது, அவனுடைய வாழ்க்கையில, அவனுடைய வீடு, அவனுடைய வீட்டிலே, அவனுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா இருளையும் போக்கத்தக்கதான ஒரு வெளிச்சத்தை கொடுக்கிறவர். பாருங்க, அப்படியாக வேதம் சொல்லுகிறது. 119ஆம் சங்கீதத்திலே அருமையான வார்த்தை, 105வது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆண்டுடைய வசனத்தின்படி வாழுகிற பொழுது, ஆண்டுடைய வசனத்தை உறுதியாக பற்றி கொள்ளுகிற பொழுது, ஆண்டுடைய வசனத்தை பிடித்து கொள்ளுகிற பொழுது, அது நம்முடைய கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சம். நாம எங்கெல்லாம் பயணிக்கிறோமோ, எப்படிப்பட்ட சூழலிலெல்லாம் பயணிக்கிறோமோ, எந்த காரிருளிலெல்லாம் பயணிக்கிறோமோ, அப்பொழுதெல்லாம் அந்த பயண காரியத்துல, பயண நேரத்துல நம்முடைய பாதைக்கு வெளிச்சமும் நம்முடைய கால்களுக்கு அது தீபமாய் இருக்கிற ஒரு வசனமாக காணப்படுகிறது. அதனால் ஆண்டுடைய வார்த்தையை நம்புகிற பொழுது நம்முடைய வாழ்க்கை ஒரு செழிப்பாக மாறும். ஆண்டுடைய வார்த்தையை நாம் பற்றி கொள்ளுகிற பொழுது நம்முடைய வாழ்க்கை பிரகாசிக்கிறதாய் இருக்கிறது. ஆகையால் ஆண்டுடைய வார்த்தையின் மீது ஒரு பற்றுதல் இருந்து ஆண்டுடைய வார்த்தையை சரியாக பிடித்து பயணித்தால் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருளையும் அகற்றி தேவன் சமாதானத்தின் பாதையில, ஆறுதலின் பாதையிலே நடத்தி எல்லா விதமான வெளிச்சத்தையும் கொடுத்து ஒரு பிரகாசமான ஒளிமயமான வாழ்க்கை கர்த்தர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஆகையால் வேதம் சொல்லுகிற பிறகு அவருடைய வார்த்தையானது கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. வசனத்தை உறுதியாய் பற்றி கொள்ளுவோம். தேவன் நம்முடைய வாழ்க்கையை, உங்களுடைய வாழ்க்கை பிரகாசிக்க பண்ணுவார். God bless you.